Tenali Raman கதைகள் 54. தானாக மாட்டிய திருடன். விஜயநகர அரண்மனையில் ஒரு நாள் ஒரு செல்வந்தர் Krishnadevarayar முன் நின்று தன் பிரச்சனையை சொன்னார். மன்னா, என் வீட்டிலிருந்து ஒரு விலை மதிப்புள்ள தங்க நாணயம் காணாமல் போய்விட்டது. எனது வேலைக்காரர்கள் யாரும் அதை எடுத்ததாக ஒப்புக்கொள்ளவில்லை. மன்னர் தெனாலிராமனை அழைத்தார். தெனாலிராமன் நிதானமாக எல்லோரையும் பார்த்தான். ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக பேசினான். ஆனால் உண்மை எதுவும் தெரியவில்லை. பிறகு தெனாலிராமன் அனைத்து வேலைக்காரர்களுக்கும் ஒரே மாதிரியான குச்சியை கொடுத்தான். பொய் சொல்பவரின் குச்சி மட்டும் நீளமாகிவிடும் என்றான். குச்சிகளை மறுநாள் கொண்டு வர சொன்னான். அடுத்த நாள் அனைவரும் குச்சிகளை கொண்டு வந்தனர். ஆனால் ஒருவனின் குச்சி மட்டும் சற்று குறுகி இருந்தது. தெனாலிராமன், இவன்தான் திருடன் என்றான். மன்னர் ஆச்சரியப்பட்டார். தெனாலிராமன் சொன்னான், நேற்று நான் சொன்னது உண்மை அல்ல. பொய் பேசினால் குச்சி நீளமாகாது. ஆனால் குற்றவாளி பயந்து குச்சியை உடைத்து சிறிது குறைத்திருக்கிறான். அவன் செய்த குற்றம் உறுதியாகி செல்வந்தருக்கு நாணயம் திரும்ப கிடைத்தது. மன்னர் தெனாலிராமனின் நிதானத்தையும் எளிய யோசனையையும் பாராட்டினார். நீதி: பயந்த மனம் உண்மையை சொல்லிவிடும். தவறு செய்தவன் தானாகவே மாட்டிக்கொள்வான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவீங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.